ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நம்முடைய பாரம்பரிய நெல் ரகங்களை பார்க்கணுமா? அப்போ பல்லட ரோடு அருள்புரம் டிஆர்ஜி மண்டபத்துல ஜூலை இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு சனி ஞாயிறு ரெண்டு நாள் நடக்க போற கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழாக்கு வாங்க. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், தமிழ்நாடு இயற்கை உழவர் கூட்டியக்கம், வனத்துக்குள் திருப்பூர், வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் இந்த அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து இயற்கை விவசாயிகளையும் நுகர்வோரையும் இணைத்து நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வதற்காக இந்த கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழாவை நடத்துறாங்க. இயற்கை சார்ந்த விற்பனை அரங்குகள், உணவகங்கள், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நெல் ரகங்கள், பாரம்பரிய விதைகள், பண்டைய காலத்தில் புழக்கத்தில் இருந்த உபகரணங்கள், பொருட்களுடைய கண்காட்சி, பனை பொருட்கள், கைவினை பொருட்கள் விற்பனைன்னு ஹண்ட்ரட் பிளஸ் ஸ்டால்ஸ் இருக்க போகுது. பள்ளி குழந்தைகள் எது உணவு அப்படிங்கிற தலைப்பிலையும், பொதுமக்கள் மறுக்கப்பட்ட, மறைக்கப்பட்ட, மறக்கப்பட்ட பாரம்பரியம்ங்கிற தலைப்புல விவாத மேடையும் நடக்க இருக்கு. பாரம்பரிய அரிசி மற்றும் சிறுதானியத்துல செஞ்ச இயற்கை உணவகங்களும் இருக்க போகுது. அது மட்டும் இல்ல, பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவங்களுக்கு இயற்கை உணவை குறைஞ்ச விலையில கொடுக்க போறாங்க. இதுக்கு நீங்க முன்பதிவு செஞ்சுக்கலாம். நம்முடைய பாரம்பரியத்தை அடுத்த சந்ததியினரும் உணர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஜூலை இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு உங்க குழந்தைகளோட இந்த உணவு திருவிழாவுக்கு வாங்க. நம்ம திருப்பூர்ல கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழா நடக்குதுன்னு தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மரபை மீட்போம், ஆரோக்கியம் காப்போம்.